ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கலஹாரி மெப்பு தான் வந்திருக்கு நமக்கு பிஆர் ரேங்கரில். பிஆர் ரேங்கரில் நம்ம வந்து இன்றைக்கி வண்டி எடுத்து போகலாமா இல்லாட்டி சர்வு அடிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுருந்தாக்கில் அடிக்கலானே இறங்கிட்டோம். இன்றைக்கி நம்ம இறங்கி அடிக்கிறோம். ஆனால் நான் வந்து எதிர்பார்த்தது என்னமோ பிஆரில் பெருமுடா தான் வரும்னு பார்த்தா இதில் வந்து கலஹாரி வந்திருக்கு. இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ப்ளூ சோனுக்கு இறங்கலாம் பார்த்தா ப்ளூ சோன் வரைக்கும் போக முடியல. இவனே இறங்கணும், இவனை இறங்கி ஏதாவது வண்டி இருக்கா, அந்த வண்டி இருக்குது, அந்த வண்டி எடுத்து உடனே ப்ளூ சோனுக்கு போகிறோம். ப்ளூ சோனில் போயிட்டு அடிக்கிறோம். ஏ ஐயோ எவனோ ஒருத்தன் வரானே, இவன் வண்டி ஏறுறா. இல்லை இவனும் வண்டியில் ஏறுறான். இவன் நமக்கு தெரியாமல் ஏறானா தெரிஞ்சுதான் ஏறானா? ஒரு ஃப்ரெண்ட் ஆவானோ இல்லாட்டி இல்லாட்டி இறங்குனக்கு அடிப்பானோ? சரி, யார் ஃபஸ்ட்டு கன்று எடுக்காங்களோ அவங்களுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அதனால் நம்ம போய்ட்டு ஃபஸ்ட்டு கண்ணை எடுக்கிறோம். அங்கே போகிறோம், ப்ளூ சோனுக்கு போகிறோம். ஆ வந்தாச்சுடா, இறங்குடா போகிறோம். ஐயோ இவன் போகிறானே, ஐயோ இது வேறு, இதுவே ஏன்டா உட்காருது? ஐயோ கண்ணு எடுத்துறான்டா, கண்ணு எடுத்துறான்டா. ஐயோ சுற்றுவானோ, சுற்றுறதுக்கு முன்னாடி ஓடு ஓடு ஓடு, நிற்காம ஓடு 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 ஓடு. அவன் கிடச்சிச்சு எம்பி ஃபோர்ட்டி. அப்போ அவன் எதுவும் பண்ணுறான், நான் அவன் எதுவும் சொல்கிறானா இல்லாட்டி நம்ம சொல்கிறதா? அந்த உட்காந்து எந்திரிக்க நினைக்கிறேன். ஆ ஃப்ரெண்டாகிறான்டா, ஃப்ரெண்டாகிறான்டா, ஃப்ரெண்டு கிடச்சிட்டான்டா, நமக்கு ஒரு நண்பன் கிடச்சிட்டான்டா. முஸ்தஃபா முஸ்தஃபா, இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டோட தான் பூயா அடிக்க போகிறோம். பூயா அடிக்கிறோம் இன்றைக்கி, பூயா அடிச்சிருவோம்னு நம்புகிறேன். அந்த சிப் ஒன்று கிடச்சிருக்கு. இது என்னது? ஆ யூஏவி. யூஏவியில் எனக்கு பிடிக்காது. அதுக்கு மேலே ஒரு வேறு ஆக்டிவ் ஸ்கில் ஏதாவது வச்சுக்கலாம். யூஏவியும் தூக்கி அதுக்குள்ளே வச்சுட்டாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ரொம்ப கடுப்பாக இருக்குது. இதை நான் ஸ்னைப்பருக்கு புல்லட்டு தேவையில்லை. எம்டனுக்கு மேலே ஃபார்மர்ஸ் எடுத்து வச்சுக்குவோம். ஃபார்மர்ஸ் டக்குன்னு தேவைப்படும். இவனை வேறு குறுக்க வரான், அடிச்சிட போகிறேன்டா, கொஞ்சம் தள்ளி இருடா. இது ஆட்டோ முடியுது. இதுக்குள்ளே நம்ம தேவையான லூட்டுகளெல்லாம் பொறுக்கணும். இங்கே என்னது? தொம்சனா? தொம்சன்னா எம்பி ஃபோர்ட்டியா? எம்பி ஃபோர்ட்டியா தொம்சனா? எம்பி ஃபோர்ட்டியை வச்சுக்குவோம். இங்கே என்ன? ஓகே, மெடிக்கிட்டு பேக்கு பேக் இருக்குது. மெடிக்கிட்டு எடுத்தாச்சு. ஆட்டோ முடியுது. இதுக்கப்புறம் அவன் சுட்டானா நம்மளும் செத்துருவோமே, திருப்பி வரவும் முடியாது, ரிவெஞ்ச் எடுக்க இயலாது. சுடாமல் வந்தால் சரி. எம்பி ஃபைவ் எடுத்துக்குவோம். எம்பி ஃபைவ் ஒன் இருக்குது, எம்பி ஃபைவ் த்ரீ ஆக்கிட்டா சரி. இதான் பக்கத்தில் வரான், சுற்றுவானோ? இல்லை சொல்ல, நல்ல பையன், அவன் சொல்ல மாட்டான். இது என்னது? ஃபார்மஸு. எம்பி ஃபைவ்க்கு எம் சிக்ஸ்டி ஒன் எடுத்துக்கலாமா? ஓகே, எவனாவது வந்தால் போட்டுடலாம். இவனை தவிர மற்றவங்களை தான் போட்டால் சரி. சரி, இவனையும் போட்டு துரோகம் மூமெண்ட் போட்டுருவோமா? இல்லை வேணாம், பாவம் பயப்புல நம்பி வந்திருக்கான். நம்மளும் அவன் அடிக்காத வரைக்கும் நம்மளும் அடிக்க மாட்டோம். நம்மகிட்டே குளோவெல்லாம் இருக்குல்ல, அடிக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா டக்குன்னு குளோவலை சுற்றி போட்டு மெடியை போட்டு அடித்து பிடிச்சி விட்டுறலாம். இங்கிட்ட என்ன இருக்குது? இது என்னது? எம் ஃபோர் ஏ ஒன் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இது என்னது? க்ளோ சிப்பு. ஓகே, பேக் இருக்குது. இங்கே வேணா காசு எடுத்து வச்சுக்கோ. அப்புறம் வந்து எஸ்என்எல் கீ வாங்கி ஓப்பன் பண்ணாலும் நல்லதான். அதில் நிறைய இதெல்லாம் கிடைக்கும்ல, அதெல்லாம் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே என்னது? ஓகே, ஏன் என்ன எவனோ சுடுறான்டா, என்ன சுடுற சத்தம் கேட்குது? எங்கே இருக்காங்க? மேலே அவன் தான் வேறு ஏதாவது எனிமே சுடுறானா சொல்லி சும்மா சுடுறானா? இவன் சும்மா தான் சுட்டிருக்கான்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இவன் செத்துட்டானா? அவன் உயிரோட தான் இருக்கான். இல்லாட்டி எனிமி எவனையாவது சுட்டிருப்பான் போல். நம்ம இங்கே வந்து என்னது இது என்னது? ஓகே, இந்த லூட்டில் இருப்போம். இங்கே உட்காரும்போது நம்மளை சுற்றுவானோ? ஏ சுற்றாதடா தயவு செஞ்சு. இங்கே மெடிக்கிட்டு ஃப்ரீயாக இருக்கும், அதெல்லாம் எடுத்தாச்சு. ஓகே, வேறு என்ன எடுக்கிறது? ஓகே, இருக்க வேண்டியெல்லாம் எடுத்தாச்சு. இவன் என்ன பண்ணுறான்? சிப்பு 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 சிப்புக்கு காசு பத்தலை, இன்னொரு காசு கொஞ்சம் எடுக்கணும். ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் லூட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் காசு எடுத்துகிட்டு அர்சனல் கீ கூட வாங்கிக்கலாம். ஊக்கனா ஊக்கன் எடுத்துக்குவோம். ஊக்கன் எடுத்துகிட்டு புல்லட் எடுத்துக்கிறோம். இந்த கலஹாரி மேப்பில் தான்டா ஊக்கன் இருக்கும். ஊக்கனை வச்சு ஒரு வித்தை காட்டலாம். ஓகே, இப்போ கீழே இறங்கி லூட்டுக்களை பொறுக்கலாம். வேறு என்ன இருக்குது? இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒன்றுமே இல்லை, எம்டி டப்பா. இதெல்லாம் ஏன்டா இங்கே வைக்கிறீங்க? தள்ளி வைங்கடா. இங்கே என்ன இருக்குது? இங்கே என்ன கன்று? இது என்ன கன்று? ஃபார்மஸ் ஃபார்மஸ் தேவையில்லை. ஸ்கார் இருக்குது. ஸ்கார் எவ்வளோ வேணா இந்த ஒருத்தர் வார மாதிரியே தெரியுதே. எங்கடா அது? எவனோ ஒருத்தர் இருந்த மாதிரியே இருந்துச்சு. வண்டியில் ஏறிட்டானா? இவன் தானா அது? எப்படா அதான் சொல்லாம கூட வண்டியில் ஏறிட்டா? இரு, வண்டியில் வாரேன், கொண்டு போ. எட்ரா வண்டியை கிளப்புடோ, போயிட்டு அவன் அடிக்கிறோம். இனிமே எங்கேயாவது இருந்தாங்கன்னா முன்னாடி ஒரு வண்டி இருக்குது, அந்த வண்டியை நம்ம எடுத்துருவோமா? இல்லை வேணாம், அப்புறம் இவனே அடையாளம் தெரியாமல் இவனே நான் போட்டுருவேன். ஐயா அந்த வண்டி வேணாம், அந்த வண்டிக்கு இந்த வண்டி எவ்வளவோ பரவாயில்ல. இது ஏன் ரொம்ப மெதுவாக போகுது? இவன்கிட்ட கேரக்டரே இல்லை போலயே. கேரக்டரே இல்லாமல் ஏன்டா வண்டியெல்லாம் எடுக்கிறீங்க? கஷ்டமாக இருக்குல்ல, எல்லாத்தையும் ஓடியே போகலாம். கேரக்டர் இல்லாமல் வண்டி எடுத்த போது கொஞ்சம் கஷ்டம். இந்த மேட்ச்சில் இவனுக்கு பூயா வாங்கி கொடுத்தே ஆகணும். இவன் வாங்கி கொடுக்க, நம்ம வாங்கி கொடுக்காம இவன் நமக்கு வாங்கி தரானான்னு தெரியல. நம்ம ட்ரை ஒன்று பண்ணுவோம், முடியும். பூயா அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா கடைசி ரவுண்டில் நமக்கு நிலை தடுமாறி தட்டு தடுமாறி ஏதாவது பண்ணி அவன் ட்ரை வாங்கிச்சிடும். இங்கே ஐயோ வண்டியை நான் வண்டியை வந்து இதுக்குள்ளே விட்டுட்டேன். அட பாவி, போட்டதில் பார்த்தியா? ஆ இல்லை, பார்க்கல, அவன் ஓடிட்டான். சரி, இங்கே என்ன லூட் இருக்குது? இதுக்கெல்லாம் கொஞ்சம் பொறுக்கிட்டு இருப்போம். என்னத்தான் லூட் இருக்குது நமக்கு? அப்படியே அப்கிரேட் சிப்பு ஏதாவது எடுத்தாலோ இல்லாட்டி காசு எடுத்தாலும் நல்லா மூணையும் மாற்றி விடலாம். ஸ்காரையும் லெவல் த்ரீக்கு மாற்றி எம்பி ஃபைவையும் த்ரீக்கு மாற்றலாம். ஸ்கார் எவ்வளோ கன்று வேறு சூப்பராக இருந்துச்சு, அது நல்லா அடிக்குது. இங்கே என்னது? சூப்பர் மெட்டு, சூப்பர் மெட்டு கட்டாயம் தேவை. மெட்டும் எடுத்து வச்சுக்கோமா. இங்கே என்னது? ரிப்பேர் கிட்டு, ரிப்பேர் கிட்டு ஏறா, ரிப்பேர் கிட்டு எடுத்தாச்சு. இது ஸ்னைப்பர் புல்லட்டு தேவையில்லை. இதுக்குள்ளே போவோம். இதுக்குள்ளே போயே ஆகணும். எங்கே போக முடியல, இது போக முடியல. சரி வெளியே போ. இதான் சுடுற புல்லட் சுற்றுலா சத்தம் கேட்குது, மேலே அதெல்லாம் காட்டுது. யார் செத்தா? எனிமி எவனாவது போட்டு தள்ளிட்டாங்களா? இல்லாட்டி இவன் எதுவும் காலி ஆகிட்டானா தெரியலையே. இது என்னது? ஹெல்மெட்டு. எங்கே போனாங்க? இந்த இதுக்குள்ளே போயிருப்போம். போகிறோம்டா. டேய் என்னடா போக முடியல? ஏன் இதுக்குள்ளே போக முடியல? ஏன்டா இதுக்குள்ளே போக முடியல? டேய் பக்கு ஃப்ரீ ஃபயர் இதில் பக்கு ஃபயர்ரா, உள்ளே போகவே முடியலடா. என்னடா இது பண்ணி வச்சிருக்கீங்க பாவிகளா? இங்கிட்ட என்ன இருக்குது? ஆ காசு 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 எடுத்தாச்சு. ஓகே, இங்கே என்னது? ஆ லூட்டு பாக்ஸு. இந்த லூட்டு பாக்ஸ் யாருடா? எனிமீடியா நம்ம ஃப்ரெண்டுடையா? எனிமீடியா ஃப்ரெண்டுடையா தெரியலையே. இப்போ நாங்கள் எங்கேயாச்சும் தேடி பார்ப்போம் ஃப்ரெண்டை. அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் இங்கே அடிக்க வேண்டிய லூட்டுகள்லாம் அழிச்சுக்குவோம். எனிமியாக இருந்தானா அவனையும் அடிக்கணும் இல்லையா? இப்போ ஃப்ரெண்டாக தான் இருப்பான்னு நம்புகிறேன். அவன் அவ்வளோ மொக்கையாக அடிச்சிருக்க மாட்டான்னு நம்புகிறேன். அவன் தோற்றுருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கே என்னது? எனர்ஜி டைசர் அதை எடுத்துக்குவோம். ஓகே, இங்கே என்னது? இது என்னது? ஓகே, புல்லட்டு. இங்கே கன்று எல்லாம் எடுத்தாச்சு. இங்கிட்ட என்ன இருக்குது? இதில் என்ன இருக்குது? அது தேவையில்ல. ஓகே, இங்கிட்டு போயாச்சு. இது என்னடா? பேனு. ஆ பேனு தேவை தான். பேனு கட்டாயம் தேவை. பின்னாடி இருந்து அடித்தா நமக்கு அடிபடாது. பேனை எடுத்து வச்சுக்குவோம். எங்கிட்ட இருக்கான் எனிமி? யார் ட்ராப்புக்கு போய் ஏதாவது இருந்தால் பார்ப்போமா? காசு காசு முக்கியம், காசு முக்கியம். அதை எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. இங்கே மெடிக்கிட் இருக்குது, மெடிக்கிட்டையும் எடுத்துக்கலாமா? இங்கே இங்கிட்ட என்ன இருக்குது? அட கொய்யால இதே தான். திருப்பி இதுக்காக இறங்கி வந்தேன் பார்த்தியா. யார் ட்ரோப்பில் போய்ட்டு ஏதாவது இருந்தால் எடுப்போம். யார் ட்ரோப்பில் என்ன இருக்குது? இங்கே ஒன்றும் இல்லைவா. யார் ட்ரோப்பு இங்கே என்ன இருக்குது? யார் ட்ரோப்பில் என்ன இருக்குது? பெருசாக ஒன்றும் இல்லை. அதனால் நம்ம இங்கேருந்து அது யூஏவி எடுத்து வச்சுக்குவோம். யூஏவி லை இது இருக்குது. ஆ ஹெல்த் எதிர யூஏவியா? அப்போ நார்மல் யூஏவியை போட்டு பார்ப்போம். ஃப்ரெண்டு எனிமி எங்கே இருக்கான்னு, இருக்கானா கிளம்பிட்டானான்னு தெரில. போட்டுட்டு நம்ம ஹெல்த் யூஏவியும் போடுவோம். ஹெல்த் யூஏவி எடுத்து வச்சுக்குவோம். எங்கே மெப்பை பார்ப்போம். எவனாவது இருக்கானா? அதான் இருக்கான்டா. இங்கே தான்டா இருக்கான். இங்கனே தான் இருக்கியா? இர்றா வாரண்டா. இந்தா வந்துட்டேன்டா. இங்கே தான்டா இருக்க. எங்கடா இருக்க? ஐயோ அடிக்கிறானே அடிக்கிறானே, ஏன்டா அடிக்கிறேன்? நான் ஃப்ரெண்டுடா மறந்துட்டியோ? ஐயோ ஃப்ரெண்டு இல்லை, இது எனிமி. ஐயோ ஐயோ இது நான் குளோவால் தாண்டி சொல்கிறது. ஐயோ ஐயோ குளோவால் தாண்டி சொல்லுவானே. ஐயோ இந்த கேரக்டர்லாம் ஏன்டா போட்டு வரீங்க? இதுக்கு பார்க்குற கேரக்டர். ஐயோ எத்தனை குளோவால் போட்டாலும் அடிப்பானே, செத்துருவோமோ? ஆ இருடா, இந்த ஹெல்த் யூஏவி போடுறேன்டா. இப்போ உன்னால் சுடவே இல்லாத நீ. இப்போ உடனே நான் போட்டு தள்ளுறேன்டா. எங்கே இருக்கேன்? இருடா, எம்பி ஃபைவ் எடுத்து உன்னை மண்டே உழக்கிறேன். எங்கே இருக்க? எங்கே இருக்க? இங்கே தானே இருக்க. இந்த இருக்கான்டா. சாவுடா டேய் சாவுடா, சுத்த பயலே. யாரை போட்டு தள்ளுற? ஃப்ரெண்டையே போட்டு தள்ளினியா? உனையே போட்டு தள்ளிட்டேன்டா. பழிக்கு பழி வாங்கியாச்சு நண்பா. அவன் பார்த்துக்கிருக்கானாலும் தெரில. அவன் எங்கே போயிட்டான்? அவன் வெளியே போயிருப்பான் செத்தவனுக்கு. ஆ அந்த அவன் தான் ரியாக்ட் பண்ணிட்டானோ, இல்லாட்டி இவன் தான் ரியாக்ட் பண்ணானோ தெரில. ஓகே, எம்பி ஃபைவ் த்ரீ ஆக்கியாச்சு. ஸ்கார் இருக்குது. ஓகே, பேன் இருக்குது. இங்கே இப்போ ஜோன் இருக்குது. ஆனால் நம்ம வெளியே போவோம். நிற்காம ஓடு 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 ஓடு, ஜோனு வருது, ஓடு ஓடு. வர்றோம். ஜோனுக்குள்ளே மாட்டிக்கிட்டேன்டா. ஓகே, இரநூறுவா எடுத்துச்சு. எட்நூறுவா இருக்குது. எட்நூறுவாயை வச்சு எர்சனலுக்கு ஏதாவது வாங்கிவோமா? இல்லாட்டி அப்படியே போவோம். ஃபஸ்ட்டு ஜோனை விட்டு வெளியே போவோமே. ஜோன் அங்கே இருக்குது. அதுக்கு இவர் ஹெல்த்து வேறு நல்லா குறையுதே. ஹெச்பிக்கு மாற்றுவோமா? மாற்றி வச்சு இன்னேலரையும் போடுவோம். இங்கே வந்துருச்சு. இங்கே தான் இருக்கா? சரி சரி, அப்போ ஓகே வந்துட்டோம். ஜோனுக்கு வெளியே வந்துட்டோம். இங்கே அந்த எர்சனலுக்கு எவனோ எர்சனல் போட்டு எவனோ யூஸ் பண்ணியிருக்கான். இங்கே என்ன இருக்குது? ஏதாவது இருந்தால் எடுத்துக்க வேண்டியதான். தென் அது எஸ்விடி எஸ்விடி தேவை. நமக்கு ஸ்கார் த்ரீ இருந்தால் கிடைக்குமா? ஸ்கார் த்ரீ இருந்தால் சூப்பராக இருக்கும். அதில் அடித்தா நல்லாயிருக்கும். க்ரோஸா க்ரோஸா வேணாம்பா, ஸ்கார் தான் வேணும். ஸ்கார் த்ரீ தான் வேணும் எனக்கு, வேறு எதுவும் வேணாம். இங்கே என்ன இருக்குது? இந்த காரு தேவையில்லை. இந்த காரை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? ஆ அதுவா, அதை போட்டு பார்ப்போம். இனிமே எவனாவது இருக்கான்னு. மெப்பில் பார்த்தா இந்த சுற்று வட்டாரத்திலே எவனும் இல்லை. அந்த ஏரியாவிலேயே ஐயா தான் கில்லி போல். அதனால் நம்ம ஜாலியாக இங்கே சுற்றி இருக்கலாம். இங்கே ஊக்கனை யூஸ் பண்ணி மேலே போவோமா? இங்கெல்லாம் காட்டல, இதெல்லாம் காட்டல. இங்கிட்டும் வேலை செய்யாது. எங்கே வேலை செய்யும் ஊக்கன்? ஊக்கனை வச்சு பறந்தே ஆகிறோம் இன்றைக்கி. எங்கே போகலாம்? எங்கே போகலாம்? அந்தந்த வீட்டுக்கு போவோம். இந்த வீட்டுக்கு மேலே போய்ட்டு ஏதாவது லூட் இருந்தால் இருப்போம். இன்னும் இப்போ வரைக்கும் வரல. இங்கே இப்போ இப்போ ஆ ஓகே, ஆ இப்போ காட்டுது. ஐயோ இப்போ வர வரண்டா வரண்டா வரண்டா. அடி அது வந்துட்டேன்ல, மேலே வந்துட்டேன்ல. என்னடா இங்கே ஒன்றுமே இல்லை, இன்னும் காஞ்சி போய் கிடக்கு. ஐயய்யே, ஏன்னா ஒரு லூட்டையும் காணோம். ஐயோ ஜோன் வந்துருச்சு. ஐயோ பாஞ்சிருடா. ஜோனு வேறு ஹெவியாக வருதே. டக்குன்னு அந்த கோயின் எடுத்துக்குவோம். இந்த முன்னுக்கே ஒரு எனிமி இருக்கான். யூஏவியில் பார்த்துட்டேன்.
இங்கே இருக்கான். இந்த வீட்டுக்குள்ளே போவோம். வீட்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே இதுக்குள்ளால போயிட்டு இங்கிட்டு போயிட்டு கன் ரெடியாக வச்சுக்கோ, ஸ்கார் ரெடியாக வச்சுக்கோ. ஸ்காரில் அன்றைக்கி அவனை அடிக்கிறோம். எங்கிட்டு இருக்கான் தெரியலையே. எங்கிட்டு பட் வெட்ட வெளியில் பட்ட பகலில் மாதிரி ஓடிக்கிருக்கேன். ஐயோ எங்கிட்டு இருக்கான், வாய் வேற வளருது. இங்கே இருக்கான். எங்கிட்டு காணவே இல்லையே அவனை. சரி இந்த ஷொப்பில் வாங்குவோம் ஏதாவது. ஓகே இங்கே வாங்கியாச்சு. ஓகேடா இப்போ ஓகேடா வாங்கடா. இப்போ ஸ்கார் த்ரீடா. இப்போ உனக்கு பழக்கிறேன்டா. வாங்கடா வாங்கடா. எங்கடா இருக்கீங்க? எங்கடா மெப்பில் காட்டணும்டா காணா. எங்கே போனான்னு தெரியலையே. சரி முதல்ல வந்து மெடியை போடுவான். பயங்கரமாக எழுத்து குறைஞ்சிருச்சு. எங்கிட்ட எதுவும் இருக்கானா, எங்கிட்ட தான் வந்துடுவானா. ஜோன்லேருந்து ஜோன்லேருந்து அடிச்சிடலாம். இங்கிட்ட இருந்து வேணா அடிச்சு விட்ருவானோ, அது வேறு பயமாக இருக்கே. இங்கே போவோம். அங்கிட்டு கொஞ்சம் இந்த சைடோவில் அப்படியே போயிட்டு சுற்றி போயிட்டு ஒரு மெடியை ஓரத்துலேருந்து போடுவோம். ஏன்னா எனிமி மெடி தேவையில்லனா இதுவே ஹெச்பி ஆக்கிடுச்சு. ஓகே இப்போ இபி ஆக்கி வச்சுக்குவோம். இபி ஃபுல்லாகட்டும். ஹெச்பி ஒன்று ரெண்டு தானே, அதே இருக்கும். எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. இந்த அங்கே ஒரு ஏர் ட்ராப் இருக்குது. அந்த ஏர் ட்ராப்பில் போயிட்டு லூட் அடிப்போம். இந்த அங்கே ஒரு எனிமி ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. ஏன்டா கொரோனா போட்டிருக்குது? இர்ரா ஸ்கோப் போட்டு அடிக்கிறேன். இர்ரா கிட்ட வரேன்டா. கொஞ்சம் கிட்ட வந்து கொரோனா முடியணுமே. கொரோனா முடிஞ்சா முடிஞ்சிருச்சா? அட்ரா என்னடா அது தெர்மல் ஸ்கோப்பு? இதை நான் எதிர்பார்க்கவே. பரவாயில்ல, அவனை போட்டு தெளியாச்சு. சரி இந்த ஏர் ட்ராப்பில் ஏதாவது லூட் இருந்தால் எடுத்துக்குவோம். இந்த ஏர் ட்ராப்பில் என்ன இருக்குது? இதில் ஓகே சூப்பர் மெட் இருக்குது, லெவல் ஃபோர் வெஸ்ட்டு. ஓகே இதெல்லாம் எடுத்தாச்சு. Super super nice nice. நீ நல்ல லூட்டாக இருக்கா. ஆனால் சோனு வேறு வந்துருச்சே. சரி டக்குன்னு எடுத்தாச்சு. இப்போ அவங்ககிட்ட என்ன லூட் இருக்குன்னு தெரியலையே. லூட்டு எடுத்துகிட்டு தான் போகிறோம். இதை எடுத்து வச்சு ஸ்பீடாக ஓடுறோம். சர்ன்னு போகிறோம். இங்கே வாடா வாடா வாடா, வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. ஓகே அவன்கிட்ட சோலை ஒடிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இங்கே அது ரெண்டு லூட் பாக்ஸு. அவன் கில்ல எடுத்தவனும் இருக்குது, நான் கில்ல எடுத்தவனும் இருக்குது. இங்கே என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் அம்மா எவ்வளோ சூப்பர் மெடிக்கிட்டு சூப்பர் மெடிக்கிட்டாக குமிச்சு வச்சுருக்கான். அவ்வளோத்தையும் எடுத்துக்கிறோம். எங்கடா ஐயோ டக்குன்னு காணாம போயிடுச்சே. ஐயோ இது வேற. ஏய் டக்குன்னு காணாம போயிடுச்சே. ஏய் வந்து தொலை வந்து தொலை. ஐயோ சோன் வந்துருச்சே, பயங்கரமாக குறையுது. டக்குன்னு ஓடுவோமா? மெடியை போடுவோம் மெடியை போடுவோம் மெடியை போட்டு ஓடுவோம். மெடியை போட்டு டக்குன்னு ஓடுவோம். இவர் மெடியை சூப்பர் மெடியை போட்டிருக்கலாம். ஐயோ இங்கிட்டு ஓடுறேன் இங்கிட்டு ஓடு. ஐயோ ஐயோ நல்லா குறையுது. சூப்பர் மெடியை போடு சூப்பர் மெடியை போடு சூப்பர் மெடியை போடு. உட்காரு உட்காரு உட்காரு. ஏய் என்ன இன்னலர் போட்டுருச்சு. ஐயோ சூப்பர் மெடியை போட இன்னலரை போட்டு செத்துட்டேனே. சேட் ஜஸ்ட்டு மிஸ்டில் போய் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.